இனிய தமிழ் பேசும் எனது அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தஞ்சாவூர் பெருவுடையார் கோயில்கிட்ட இருக்கோம். இந்த இடத்துல இருந்து நம்ம புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் போகிற ரூட்டில் இருக்கிற ஞானம் நகர் அப்படின்ற லொக்கேஷனில் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. அந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். என்னுடன் சேர்ந்து இந்த வீடியோவில் நீங்கள் பயணிக்க ரெடியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நண்பர்களே, போயிட்டு அந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தஞ்சையின் பெருமை நம் பெருவுடையார் கோயில், தஞ்சாவூர் தலையாட்டு பொம்மை, கைவினைப் பொருட்கள், தஞ்சாவூர் கோல்டன் பெயிண்டிங், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ராஜராஜ சோழனுடைய ஆட்சி, அந்த காலத்தில் அவங்க எப்படியெல்லாம் ஆட்சி பண்ணியிருந்தாங்க, கல்லணை, எவ்வளோ விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம பெருமைப்படக்கூடிய நம்ம தஞ்சாவூர்லேருந்து இப்போ நம்ம ஞானம் நகரில் இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டியை பார்க்க தான் இப்போ போயிட்டுருக்கோம். இந்த தஞ்சாவூரில் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கீங்க. அவங்களுக்கு வந்து நம்ம ப்ராப்பராக இந்த ப்ராப்பர்ட்டி காமிக்கணும் அப்படின்றதுனால தான் நம்ம இந்த மாதிரி டீட்டெயில்டாக வீடியோ எடுத்து நம்ம வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஞான நகர் பஸ் ஸ்டாப் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து 13 கிராஸ் வரும் மொத்தம் ஞான நகர் அப்படின்றது. இதுதான் நண்பர்களே ஞான நகருக்கு முன்னாடி இது பெஸ்ட்டு ஸ்கூல். இது வந்து கும்பகோணம் போகிற ரூட்டு, விக்கிரவாண்டி பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க. ரைட் சைடில் எடுத்து பார்த்து போனோம்னா தளவாப்பாளையம் ரோடு, நேராக போனோம்னா திருச்சி நாகப்பட்டினம் ஹைவே. இதுதான் best school, best international school. இது வந்து ஸ்ட்ரைட்டாக போனால் திருச்சி நாகப்பட்டினம் ஹைவே. ஆமாம், இதுதான் திருச்சி நாகப்பட்டினம் ஹைவே. இதில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு கிலோமீட்டரில் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் வந்துடும். அதுக்கு முன்னாடியே இருக்கிறது தான் இந்த ஞானம் நகர் பஸ் ஸ்டாப். ஞான நகர்ன்ற லொக்கேஷன் இது. இது வந்து ஹைலி டிமாண்டடாக உள்ள லொக்கேஷன் இது. தஞ்சாவூருக்குள்ளே வந்து நிறைய பேர் வந்து ஞான நகரில் plot வேணும், வீடு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அவங்களுக்காக இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. அதை தான் பார்க்க தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ ஞான நகருக்குள்ளே உள்ளே போயிட்டுருக்கோம். மொத்தம் 13 கிராஸ் வரும். இதில் லெஃப்ட் சைடு ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா 13 ஸ்ட்ரீட் வரும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா 10வது கிராஸில் வந்து நம்மள்ட்ட இப்போ ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. சவுத் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி இது. இதில் வந்து ப்ளஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ரொம்பவும் ரீசனபிள் ரேட்டில் கிடைக்கிது. இந்த ஞான நகரில் வந்து இன்றைக்கி ரேட்டில் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாயிலேருந்து 1700 800 அந்த பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி கிடைக்கிது plot. பட் இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 10வது கிராஸில் இருக்கிற ஞான நகர் 10வது கிராஸ். ஆமாம், இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 plot தள்ளி தான் நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்குது. Plot சவுத் ஃபேஸிங் இது. இது வந்து லென்த்து வந்து 25க்கு 100 அந்த லென்த்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அது ஒன்று தான் மைனஸாக தெரியும். பட் ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இதுலேயே ப்ராப்பராக கட்ட முடியும் நம்மளால். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோங்கிறதுனால இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்.
22க்கு 60ன்னு சென்டராக வந்து நம்ம ஒரு 30 அடி ஃப்ரண்ட்டில் ஸ்பேஸ் விட்டு ரொம்ப அழகாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு கட்டலாம். இப்போ நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ plot டாக இப்போ விற்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இப்போ நீங்கள் plot ஓகே அப்படின்ட்டா நீங்கள் இந்த plot டாகவே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் உங்கள் பேரில். இதுதான் அந்த plot. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. ஆமாம், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சுற்றிலும் வீடுகள் நிறையா இருக்குது. இந்த இடத்துலேருந்து வந்து ஏன் நிறைய பேர் ஞான நகர் செலக்ட் பண்ணுறாங்கன்னா, ஸ்கூல் காலேஜ் இதுக்கெல்லாம் பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா ஏற்ற மாதிரி ஒரு இடமா இருக்குது. இங்கேருந்து வந்து குழந்தைங்களுக்கு படிப்பு வசதிக்கு ஈஸியாக இருக்குது. அதே போல் லோக்காலிட்டியும் நல்லா இருக்குது, தண்ணி வசதி நல்லா இருக்குது. இதுதான் மெயினாக எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த plot டை பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும், சுற்றிலும் காம்பவுண்டு போட்டாச்சு, செம்மண் ஃபுல்லாக உள்ளே அடித்து ஹைட் ஏற்றியாச்சு, நல்லா மண்ணெல்லாம் அடித்து நல்லா ப்ராப்பராக இருக்கும். பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி இருக்கும், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். லென்த்தியாக இருக்கும். அது ஒன்று தான் இந்த plot ப்ராப்பர்ட்டியோட மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா. மற்றபடி வந்து ரேட் வைஸும் சரி, லொக்கேஷன் வைஸும் சரி, அதே போல் வீடுகள் நிறைய இருக்கிற இடத்துல இருக்குது. பெஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி தான் இது. பார்த்துட்டு நீங்கள் உடனே கால் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு முதல்ல வரவங்களுக்கு தான் முதல் உரிமை. அதனால் நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ வந்து பார்த்துட்டு இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திங்க. இந்த veettu manai சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் இருக்கிறது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஞானநகர் லொக்கேஷனில் தான் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு மிகவும் பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். அதனால் மறக்காமல் உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவில் என்னுடன் சேர்ந்து பயணித்த அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் வீடு மற்றும் veettu manai மிக விரைவிலேயே அமைந்திட எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.